வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே! வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே! வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே!
மாமன்னர் மாமன்னர் மாமன்னர்.
வாயக்கா வாயக்கா வாயக்கா.
வாடா பூசணிக்கா, வாடா பாவக்கா, வாடா அவரைக்கா, வாடா கொத்தரிக்கா, வாடா சவுச்சவு, வாடா கருணைக்கிழங்கு, வாடா முண்டம்.
போடா சொரக்கா, போடா பீன்ஸ், போடா கேரட்டு, போடா நூக்கிலு, போடா உருளைக்கிழங்கு, போடா சேப்பங்கிழங்கு, போடா.
வராங்க. யாரா முண்டா யாரா தண்டோ, இது மார்க்கெட் ஆகுது.
இல்லைங்க, எதை கதை செய்யலாம், உங்க தான் சரியா போகும்.
எத்தனை ஒரு செய்வீங்க? செய்யாதீங்க. அரசவை அவை அடக்கிட்டாவை நல்ல வார்த்தை பேசுங்க.
மன்னர்
மன்னர் வாழ்க.
வராங்க. மாலையே எங்க எழுத்துல போடாம நீயா போட்டுக்கிறீங்க.
இந்த மாலை மீது எனக்கு சந்தேகம் பிறந்து விட்டது.
என்ன செஞ்சாலும்
இந்த மாலை கட்டும் போது வெடி வச்சு மாலை கட்டிடுறாங்க.
வெடிகுண்டு அணுகுண்டு வைக்கிறாங்க.
இது தெரியாத கொண்டு வந்து உங்க கழுத்துல போட்டு நீங்க டமால்னு வச்சு இறந்து விட்டால்
போட்டு சேர்த்து செத்து முட்டா
வாய் கைவிடா.
இந்த நாட்டு மக்களை யாரு கட்டி காப்பாத்துறது?
முடியாது முடியாது.
நாங்க செத்தா நாய் செத்தது போல ஒரு பக்கம் இஷ்டு விட்டுருவாங்க.
ஆமா உண்மைதான்.
உங்களை இஷ்டு விட முடியுமா?
நான் மா மன்னராயிற்று.
அதான் தான் பரிசோதனை செய்து பார்த்தோம். இதுல வெடிகுண்டு கிடையாது. இந்த மாலை உங்களுக்கு சொந்தமான மாலை.
சொந்தமான மாதானே நிக்காதீங்க.
ஆமா,
போடுறா மாலைய.
போடா,
வராங்க. மாலை கீழே போட சொன்னேன்.
நீ போராடிங்க.
நீ போடுறா, நீங்க
மாலை எடுத்து என் திரு கைத்துல போடுறான்.
போடுறா.
மன்னர் வாழ்க.
என்னாச்சுடா என்ன போயிருக்கா என்னாச்சு உனக்கு?
டேய் பங்காளி, டேய் வாயில குண்டி காண்டா, ஐயோ குண்டி காண்டா, ஐயோ குண்டி காண்டா,
ஓய் ஓ குண்டிகாரமே, ஐயோ குண்டிகாரமே, ஐயோ
சென்றுடா சென்று. ஐயோ டேய், இந்த மாதிரி சொல்லலாமாடா?
ஐயோ குண்டி காண்டா. ஏங்க சொன்ன தப்பு?
ஐயோன்னு சொல்லவே கூடாது. பாப்ப தவறுடா.
ஏன்னா
ஐயோன்னு சொன்னா எவனுடைய தாய் ஐயோடா, எவன் உயிரை பிடிப்பா, எவன் தரும.
ஐயோ ஐயோ இல்ல இல்ல பேச மாட்டேன்.
இந்த வார்த்தை யாருமே பேசவே கூடாது. அடியோடு மறக்கணும். சண்டுடா செண்டு பூ சண்டு பூ சண்டு பூ சண்டு.
பூசாட்டி
ஓ சைலண்ட்.
மாலைக்கு சென்று இருந்தாதான் மாலைக்கு பெருமை, சென்றுக்கு பெருமை.
ஏய்
ஆமா, உங்கள்கிட்ட எவ்வளவு பணம் கொடுத்தேன்?
500 ரூபாய்.
வராங்க. ஒரு மாலை என்ன மாலை?
150 ரூபாங்க.
ரெண்டு மாலை.
300 ரூபாய்.
அப்ப 200 ரூபாய் என்ன ஆச்சு?
4 பேர் எத்தனை சேரும்?
ரெண்டு பேருமா?
ஆமாங்க
ஆமா, எத்தனை செய்யறோம்.
எப்படி சரிங்களா? ஊமாட்டியா?
ஆமா
ஆமா,
ஆமாட்டிக்கிறியா?
ஆமாங்க.
உண்மைதான்.
செய்யலாமாடா?
கஷ்டப்படுறமே சும்மா போயிடலாமா?
ஏன் தெரியாதா? டேய், மாப்பு தவறுடா, தவறு செய்யக்கூடாது.
ஏன்னா ஏன் வாரா?
அரசாங்க சொத்து அபகரிக்கவே கூடாது.
ஐயோ வாரா.
மாப்பு தவறு, கணக்கு கணக்காக இருக்க வேண்டும். அது போகட்டும். நல்லா காலதாமதம்.
எதுமா எனக்கு ரொம்ப நாளா தோசை சாப்பிடணும்னு ஆசைங்க.
வராங்க. ஒரு சில மனிதனா பிறந்தா என்ன மேல ஆசைப்படுறாங்க?
ஆமாங்க கண்டிப்பா உண்மைதானே?
நிலத்து மீது ஆசைப்படுறாங்க, வீட்டு மீது ஆசைப்படுறாங்க, வீட்டு மரம் மீது ஆசைப்படுறாங்க, பொன் பொருள் மீது ஆசைப்படுறாங்க.
ஆமாங்க
அதே மாதிரி ஜனங்கள் பணத்து மீது ஆசைப்படுறாங்க. எது மேல ஆசைப்படுறாங்க?
ஆசைப்படுறாங்களே தோசை மேல.
ஆசை வந்து விட்டது.
எனக்கு தோசை மேல ஆசை வந்து நேரா வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி பார்த்து தோசை சொல்றது கேட்டேன்.
கேட்டு இருப்பேன்.
என் பொண்டாட்டி அரிசிக்குதான் பெருப்புக்குதான் சண்டை போடுறான். எதுமா
ஏண்டா குடும்பத்தில் மனைவி சண்டை சும்மா இருப்பாரா?
வீட்டுல ஒன்னாடு ஒண்ணு கிடையாது. திடீர்னு வந்து தோசை கேக்குறியே, நான் எப்படியா சுட்டு போறது? என் மொண்டாட்டி சண்டை போடுறாங்க.
சண்டை போடுறான்.
என் மொண்டாட்டி கேட்ட உடனே நேரா எங்க ஊரு நாட்டார் கடைக்கு போயிட்டு 2 கிலோ அரிசியும் 1 கிலோ உளுத்த பருப்பு வாங்கிட்டு வந்து என் மொண்டாட்டிட்ட குத்துட்டு அரசாங்கத்துக்கு வேலைக்கு வந்துட்டேங்க.
வேலைக்கு வந்துட்டேன்,
வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது தோசை நட போறதா வீட்டுக்கு போறேன்.
நினைவோடு வீட்டுக்கு போறேன்.
போய் தோசை எடுத்துக்கின்னு வாடி ஆயமா ஆயமா.
மனை பேர் என்ன? ஆயம்மா.
என் மொண்டாட்டி அடுக்கு தட்டுல இருக்கிற தோசையை எடுத்தாந்து வச்சுட்டு என் மொண்டாட்டி தட்டுல 2 தோசையும் என் தட்டுலயும் ஒரு தோசை வைக்கிறா ஏஜமா.
மனைவி அப்படி வைக்கிறான்.
என் பொண்டாட்டி பார்த்து நான் கேட்டேங்க, 2 கிலோ அரிசிக்கும் 1 கிலோ உளுத்த பருப்புக்கும் எத்தனை தோசை சுட்டுன்னு கேட்டேன்.
கேட்டிருப்ப
அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றா, மாமா நான் 3 தோசை சுட்டேன் மாமா.
ஒரு மனைவி திறமை சாடுறா, கை தேர்ந்தவன்
என் பொண்டாட்டி சாமாத்திக்காரிங்க, 1 கிலோவுக்கு ஒரு தோசை சுட்டு வச்சுக்கிறாங்க.
பரவாயில்லையே. ஆமா ஆமா.
சுட்டது சுட்டதாவே இருக்கட்டும், என் தட்டுல 2ம் உன் தட்டுல 1 வச்சுக்கிட்டேன்னு சொன்னேன். என் பொண்டாட்டி எனக்கு மேல பிடிவாத காரியாக்குறா.
ஏன் பிடிவாதம் பேசுறா?
நான் அடுப்படியா இருந்து கஷ்டப்பட்டு சுட்டேன், எனக்கு 2 உனக்கு 1 தான்றா. எனக்கு என் பொண்டாட்டிக்கு வாக்குவாதமாவே இருக்குது.
சண்டை ஏற்பட்டது.
என் பொண்டாட்டி துண்ண பாடலே, நீ துண்ண விட்ட பாடலே.
துண்ண விடல.
நான் ஒரு திட்டம் போட்டேன் எஜமா.
என்ன திட்டம் போட்ட?
எதுக்கு நம்ம 2 பேரும் சண்டை போடணும், கதவு சாத்திக்கின்னு உள்ள படுக்கலாம், யாரு ஊங்க ஓட்டுறாங்களோ ஊங்க ஓட்டுறவங்களுக்கு 1, ஊங்க ஓட்டாதவங்களுக்கு 2ன்னு சொல்லி நான் திட்டம் போட்டேங்க.
திட்டம் போட்ட.
நானே முண்டாடி கதவு சாத்திக்கின்னு உள்ள பத்துக்கணும். வெடிகாலம் 5 மணி ஆச்சு. அக்கம் பக்கங்கிறவங்க எல்லாரும் இந்த சாணம் தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போடுறாங்க. ஏண்டி பாய் நம்மகிட்ட இருக்க சாணம் தெளிக்காதக்குது, எழுந்து சாணம் தெளிடி ஆயமா அப்படின்னு சொல்லான்னு பார்த்தாலும் தோசை ஒன்னா போடுமே.
பார்த்தாலும் ஒன்னா போயிடுமே.
5 ஆச்சு 6 ஆச்சு அந்த பொய்தே போச்சுங்க.
போய்விட்டது.
2 ராவு 2 பகல் நானும் என் முண்டாட்டியும் உள்ளவே பார்த்துக்கின்னு.
பத்திருக்குங்க.
அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்க. எங்கடா போறது வரத்தாதான் கூட சொல்லிட்டு போவாங்களே, என்னாச்சு ஏதாச்சுன்னு எல்லாம் கும்ப சேர்ந்து எங்க வீட்டு கதவு சந்திர வந்து பார்த்தாங்க.
உண்மை
நானே முண்டாட்டியும் உள்ள பத்துந்தமே செத்து போயிட்டுன்னு சொல்லிட்டு ஊரே புகாராகி போச்சுங்க. இவங்க ஆம்பியா முண்டாட்டிக்குள்ள என்ன சண்டை சாடி ஆச்சோ, உள்ளவே செத்து போய் கிடக்குறாங்கன்னு எல்லாம் கும்ப கூடி பேசுறாங்க.
பேசுறாங்க.
வாத்தியார்கிட்ட 5 லட்சம் ரூபாய் வாங்கின்னு போய் ஒரு ஒரு ஓடு 17 ரூபாய் கொடுத்து சீமோடு கவுத்து வச்சுக்கிறேன் எஜமா.
கவுத்திருந்தியே
என் கூட்டம் இருக்கிற அக்கம் பக்கம் ஆம்பளைங்கெல்லாம் வீட்டு மேலே ஏறி ஓட்ட ஓடிக்கிறாங்க எஜமா.
ஏன் ஓட்ட உடைக்கிறாங்க?
ஏண்டாப்பா இங்க போன வந்தா ஊட்ட கட்டின ஏண்டா ஓட்ட ஓடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
ஒன்னா போயிடுமே.
எதிர்விட்டு ஏகாமரம் கெட்ட மரம் தான் வாசகால குத்துறான் எஜமா.
அவன் ஏன் வாசகார குத்துறான்?
அடப்பாய் இன்னும் ஆச்சரிக்கு 10,000 ரூபாய் கூலி தரணும்டா, ஏண்டா வாசகால கெட்ட மரல குத்துறன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே.
வீடே இச்சு நேரம்னா கூட நேரம் விட்டோம்.
நிறைவேட்டும்
கதவு இச்சாங்க, எண்ணிய மொண்டாட்டி தெருவுல போட்டு அழுகுறாங்க.
ஆய மாட்டாங்களா?
மோளம் அடிக்கிறவங்க மோளம் அடிக்கிறாங்க, பாடை கட்டுறவங்க பாடை கட்டுறாங்க.
அடிக்கிறாங்க, கட்டுறாங்க.
ஏண்டாப்பா இங்க உயிரா இருக்கும் போதே பாடை கட்டி மோளம் அடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே.
எங்க சொந்தக்காரர் எல்லாரும் வந்தாங்க, என்னைய மொண்டாட்டியும் குழப்பாட்டுறாங்க எஜமா.
உழமாட்ட மாட்டாங்களா?
என் பங்காளி ஒருத்தன் வரும்போதே மூக்கு பிடிக்க சாராயத்தை குடிச்சிட்டு வந்துட்டுக்கிறான்.
ஆமா.
குடி போதிலே வீட்டு உள்ள போனானே, சீக்காத்தூள் டப்பா என் கட்டுன்னு மிளகாத்தூள தூக்கின்னு வந்து என் கண்ணுக்கு நேரா கொட்டிட்டு குழப்பாட்டுறாங்க எஜமா.
அடப்பாவி
கண்ணால மிளகாத்தூள் வந்து கண்ணு எரியுதுங்க.
தெரியுமே.
ஏன்டாப்பா உயிரா இருக்கும் போது கண்ணால மிளகாத்தூள் கொட்டுறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, கண்ணே போனா கூட போட்டோம்.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே. போகட்டும்.
என்னைய மொட்டாட்டி குழப்பாட்டினாங்க, பாறையில வச்சு கட்டி தூக்கின்னு போய்க்கினே இருக்கிறாங்க எஜமா.
போகல சுடுகாட்டுக்கு.
போய் நடுக்கட்டாங்க கோயிலாண்ட வச்சாங்க. எங்குட்டானுக்கிற அக்கமக்கிற ஆம்பளைங்க பேசுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஆம்படியா மொண்டாட்டியா இருக்கிறாங்க, பொச்சமனா பேயா வந்து கிளாட்டா பண்ணுவாங்க, இவங்க ரெண்டு பேரையும் கொளுத்தணும்.
என்ன பேசுறாங்க? ஆமா உண்மை. அடப்பாவி
ஏண்டாப்பா இங்க உயிரா இருக்கும் போதே கொளுத்துறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் தான் கட்சின்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, கொளுத்துனா கூட கொளுத்தட்டும்.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே. கொளுத்தட்டும்.
எங்களுக்கு முன்னே சுடுகாட்டுல எரமட்டி வெறும் கட்டி தயாரா அடுக்க வச்சுக்கிறாங்க. என்னைய மொண்டாட்டி வெறும் கட்ட மேல வச்சு எரமட்டை அடுக்கினே வந்தாங்க. ஏன் கொல்லி போட்ட பங்காளி ஒருத்தன் மூஞ்சி மேல எரமட்டை மூட வரான்.
பங்காளி மூட மாட்டாரா?
ஏண்டாப்பா மூச்சு வராத மூஞ்சி மேல எரமட்டை மூட வரேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே.
எரமட்டை மூட்டு வந்த ஜனங்க எல்லாரும் கும்ப கூடி பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
மானம் ஒரு வாட்டமாக்குது, மழை வந்தா இந்த ரெண்டு போனமும் சரியா எரியாது.
ஆமா உண்மை.
இந்த ரெண்டு போனமும் நல்லா எரியணும்னா அதுக்கு ஒரே ஒரு வைத்தாங்குது, செங்கேலி சூளை போடுற மாதிரி சேறு கூட்டுறான்றான்.
என்ன வழி?
போனம் குமுறி எரியுமா.
ஆமா ஆமா ஆமா.
அந்த எரமட்டு மேல வெக்கில் வாரி அதை உதறிட்டு சேத்த வாரி வெக்கில் மேல பூசிட்டு வந்த ஜனங்க எல்லாரும் அரிசி போட்டு போயிட்டாங்க எஜமா.
போயிட்டாங்க.
எங்க ஊரு மனைக்காரு கணக்கு புள்ள புது தோட்டி இந்த மூணு பேரும் பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
நம்ம ஊர்ல செத்த போன ஏந்துக்குதுன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது.
ஆமா.
இன்னைக்கு ஆம்டியா முன்னாடி செத்துக்கிறாங்க, இவங்க ஏந்துக்கிறாங்களா இல்லையா நம்ம பார்த்துட்டு தான் போனோம் அப்படின்னு பிடிவாதமா நிக்கிறாங்க சுடுகாட்டுல இந்த மூணு பேரும்.
அந்த மூணு பேரும்
புது தோட்டிக்கிறாரு, செத்த போன ஏந்துக்குதாமே, இதை முட்டிக்கு நேரம் அடிச்சு படுக்க வச்சு அப்படி எரிய வைக்கணும் அப்படின்னு இவ்வளவு பெரிய தடி வச்சுக்கின்னு முட்டியை பாக்குறாரு.
தோண்டி முட்டிய பாக்குறாரு.
எதுமா தீ வச்சாங்க பாரு, இது சிறுக சிறுக புச்சுக்கின்னு வந்துச்சு. புச்சுக்கின்னு வந்து என் மொண்டாட்டி முடியல சொட சொடான்ச்சு. என் மொண்டாட்டி எழுந்து ஆடினா என் மொண்டாட்டிக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு. சுடுகாட்டுல இருந்தவங்க எத்தனை பேரு?
மூணு பேரு.
என்னடா அது நம்ம மூணு பேரும் ஆம்பிய மொண்டாட்டி வாயில போட்டுக்குவாங்க பழகுது அப்படி இவங்க மூணு பேரும் எழுந்து ஓட அவங்க ஓட நாங்க ஓட ஓடிக்கின்னு இருந்தாக்கா அந்த மூணு தோசை நாய் துண்டு வாழ அடிக்கணும். ஐயா, ராத்திரி நம்ம தாய் கிராமத்துல அருமையான சாப்பாடுங்க.
ஆமா.
மெத்த வீட்டுல சாப்பிட்டு வந்துங்க படுத்தம் பாரு, கனவு கண்டு ஓடியாடுறேன்.
ஏண்டா எல்லாம் கனவுதானா? இல்ல வராங்க.
கனவு.
உனக்கு கனவு வரலாமாடா?
என்னங்க பண்றது?
ஏண்டா கனவு வருது?
தூங்குறான் தலைங்க.
ஏன் அப்படி தூங்குறான்?
உன்னா தூங்குறான்.
ஏன் உண்ட மயக்க தொண்டர் குண்டுடா. உனக்கு கனவு வரக்கூடாது. வர வேண்டும் என்றால் நினைவுதான் வர வேண்டும். அது போகட்டும். வெட்டி பேச்சு வர முடியாது. ஆபத்தவரு இதை விட்டு இதை தோடு. ஆமா, அரசன் கூட நேர்பாக தளபதியார் காலவர் தளபதியாரு ஞாயிற்று கொண்டு பாருங்க.
ஆமா.